இன்னைக்கு நம்ம பேச இருக்கிறது அனைத்து கட்சியையும் கூட்டி நம்ம தமிழ்நாடு முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள், துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் ஹிந்தி எதிர்ப்பு, அதாவது தொகுதி பங்கீடு, நிதி சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து வர்றதுக்கு இதெல்லாம் கலந்து பேசியிருக்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு எந்த ஸ்டேட்லேயும் எந்த முதல்வரும் அனைத்து கட்சியும் கூட்டி இந்த மாதிரி ஒரு மீட்டிங் போட்டிருப்பாங்களான்னா அது ஒரு கேள்விக்குறி தான். ஆனால் கூப்பிட்டாலும் எங்கேயும் வரமாட்டாங்க. இன்றைக்கி பாருங்கள், பிஜேபியை தவிர பாக்கி எல்லா கட்சி தலைவரும் ஒன்றா உட்காந்து இதுக்கு காரணம் நம்ம முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள். சாதாரணமாக யாராவது கூப்பிட்டா வந்துடுவாங்களா? அவருடைய நலத்திட்டங்கள் நல்லது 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 டெய்லி 3-4 அறிக்கை அறிவிச்சுக்கிட்டே இருக்கிறார். நல்லது நல்லது சொன்னதையும் செய்வார், சொல்லாதையும் செய்வார் தமிழ்நாட்டு முதல்வர் மு.க. ஸ்டாலின். அதனால் தமிழ்நாட்டை பொறுத்த அளவுக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட்டு பிஜேபி மோடியுடைய ஆட்சி தலைகீழ நின்னாலும் சில திட்டங்கள் கொண்டு வர முடியாது. அதுக்கு ஒரு எதிர்ப்பு தான் இன்னைக்கு நடந்த அனைத்து கட்சி கூட்டம். ஒற்றுமையாக இருப்போம், தமிழர்கள் எல்லாம் ஒற்றுமையாக இருப்போம்ங்கிற மாதிரி ஒரு கூட்டத்தை கூட்டி எதிர்ப்பு தெரியும். அதை இங்கே அடித்தாதான் அங்கே வலிக்குங்கிற மாதிரி பிஜேபி அப்படியே ஆடி போயிருக்குது. என்னெல்லாமோ பண்ணி பார்க்குறாங்கங்க. கட்சி கட்சிக்கு சண்டை இழுத்து விட்டு தமிழ்நாடு மக்களை இல்லாமல் ஆக்கணுங்கிற மாதிரி பிஜேபி நினச்சிட்டு இருக்கு. அது ஒரு காலமும் நடக்காது. திமுகவை அழிக்கணும் எந்த கொம்பை நினச்சாலும் நடக்காதுன்னு மு.க. ஸ்டாலின் அவர் அப்பப்போ சொல்லிகிட்டு இருப்பார். அதான் உண்மை. இன்றைக்கி நாளுக்கு நாள் வளர்ச்சி அடைஞ்சிக்கிட்டே இருக்கு. எந்த கொம்பை நினச்சாலும் டிஎம்கே அழிக்கவே முடியாது. திரு மோடி அவர்களே, தமிழ்நாட்டு மக்களும் சரி, அனைத்து கட்சி பிரச்சனைன்னா அனைத்து கட்சி தலைவரும் ஒன்றா சேர்ந்து டெல்லியில் பாராளுமன்றத்தில் வந்து உட்காந்துருவோம். அதனால் சில திட்டங்கள் அறிவிக்கும் போது தமிழ்நாட்டுக்கு இது வேணுமா வேண்டாமா கேட்டுட்டு அறிவிங்க. அது உங்கள் குஜராத்து அந்த சைடுகள் எல்லாம் நீங்கள் ஆட்சி அமைச்சிருக்க இடத்துல என்ன வேணாலும் நீங்கள் பண்ணலாம்.
அதை வச்சு தமிழ்நாட்டில் பண்ணிடலாம் அப்படிங்கிற மாதிரி கனவு காணாதீங்க. ஏன்னா ஒரு பொம்மை மாதிரி உப்புக்கு சப்பா ஒரு தலைவரை கொண்டு வச்சுருக்கிறீங்க அண்ணாமலை. அவர் என்ன பேசுகிறாரு என்ன வைக்கிறாருன்னு அவருக்கே தெரியல. டிவியில் டெலிகாஸ்ட் ஆனதுக்கப்புறம் ஐயோயோ நம்ம இப்படி பேசிட்டோமா அப்படின்னு ஃபீல் பண்ணிட்டு உட்காந்துருப்பார். திமுகவை அழிக்காமல் செருப்பு போட மாட்டேன், அண்ணா அறிவாலயத்தில் ஒவ்வொரு செங்கலாக எவனாவது சொல்லுவானாங்க. எப்பேற்பட்ட கட்சி டிஎம்கே, அதை ஒருத்தன் இப்படிலாம் பேசுகிறானா மனநிலையோடு இருக்கானா கொஞ்சம் நினச்சி பாருங்கள். தமிழ்நாட்டு மக்கள் எல்லாம் பார்த்துட்டு தாங்க இருக்கிறாங்க. அண்ணாமலை இருக்க தண்ணியும் மோடி பிஜேபி இப்போ 2026 ஒரு சீட்டு கூட வராது. 40ல் 39ல் ஒன்றும் வரல. 2026 சுத்தம் இப்போது 1-2 எம்எல்ஏ இருக்கிறாங்க. திருநெல்வேலியில் நயினார் நாகேந்திரன் இந்த மாதிரி ஏதோ கோவையில் 1-2 இருக்காங்க. 2026 அது கூட இருக்காது. அண்ணாமலை எல்லா ஓட்டையும் டிஎம்கேக்கு தான் வாங்கி கொடுப்பார். எனிவே தமிழ்நாடு மக்கள் எல்லாம் ஒத்துமையாக தான் இருக்கிறாங்க. மோடி ஐயா புரிஞ்சுக்கிடுங்க. தமிழ் வாழ்க, மு.க. ஸ்டாலின் ஐயா நிரந்தர முதல்வர், அது எந்த மாற்றமும் இல்லை. அதுக்கு தமிழ்நாட்டு மக்கள் எல்லாம் ஒத்துழைப்போம். Fire TV மூலியமாக அடுத்தால ஒரு நல்ல ஒரு செய்தியில் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். ராமையா சரோஜா ராஜ், Fire TV நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.